மக்களே, இன்றைக்கி 1 ஹவர் ஷோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நேற்று மாதிரி லேட்டாக போட்டால் கூட 10:30 மணிக்கு 11 மணிக்கு போட்டால் கூட வெயிட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இன்றைக்கி தரமான சம்பவம் இருக்குது. அதுவும் யார் பண்ணாங்கன்னு கேட்டால் ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சிருவீங்க. நம்ம ranjith சார் தான் பயங்கரமான சிறப்பான தரமான சம்பவம் பண்ணி சண்டைலாம் போட்டிருக்காரு. அதுக்காகவே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். 24/7 நேரடியான அப்டேட்ஸுடன் Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Bigg Boss season 8க்கான Review. இந்த டாஸ்க் வந்து ரொம்ப சீரியஸாகவே போயிருக்கு. முதல் நாள்லேருந்தே அருண் பயந்துருந்தார். இது வந்து அடிப்படும், இது கல், சாதாரணமான ஸ்பாஞ்சு மாதிரியெல்லாம் இல்லை, நிறைய பேருக்கு சண்டை மாதிரி முடியறதுக்கும் இது வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் அருண் வந்து முன்னாடி இருந்தே வார்னிங் கொடுத்துருந்தாரு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் போயிருக்கு. யார் வின் பண்ணாங்க அப்படின்ற தகவலும் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. பட் அந்த வின் பண்ணுறதுக்காக இவங்க என்னென்ன ரேஞ்சுக்கெல்லாம் போய் எப்படியெல்லாம் அரசியல் மாதிரியெல்லாம் பண்ணி ஆஹா பின்றீங்களேப்பா அப்படின்ற அளவுக்கு தான் நம்மளுக்கு தோணுச்சு. ஒவ்வொரு டீமாக வெளியேறி வெளியேறி இப்போ கடைசியாக 3 டீம் இருக்குது. ஜாக்லினோட டீமு, முத்துக்குமரனோட டீமு அண்ட் ஜெஃப்ரியோட டீம், இந்த 3 பேர் தான் இருக்குது. இப்போ இவங்களுக்குள்ளேயே கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் jacqueline தான் கொஞ்சம் ஓவராகவே அரசியல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். நேராக ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் கிட்ட போகிறாங்க. முத்துக்குமரன் கிட்ட போயிட்டு நீயும் நானும் ஒன்றா சேர்ந்துடலாம், நான் ஃபஸ்ட்டு ஜெஃப்ரியோட டீமை முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஜாக்லினுக்கு ஒரு பயம் இருந்துனே இருக்குது. ஒருவேளை முத்துக்குமரன் வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டாரோ அப்படின்ற ஒரு பயத்தில், டபுள் கேம் ஆடிடுவாரோ அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து ஜெஃப்ரி கூட கூட்டணி நான் பேசிடுவேன், அவங்க கூட சேர்ந்து உங்களை உன்னை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அப்புறம் நானும் ஜெஃப்ரியும் பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரி எல்லாம் கூட பண்ணி பார்த்தாங்க. பட் நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்ட நம்ம முத்துக்குமரன் வந்து இல்லை இல்லை நான் உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அந்த வாக்கை நான் காப்பாற்றுறேன், ஃபஸ்ட்டு நம்ம ஜெஃப்ரியை முடிச்சிடலாம், எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸே எங்களுக்கு தேவை கிடையாது, நீங்களே வேணால் கூட வச்சுக்கோங்க, பட் எனக்கு ஃபைனல்ஸ் வரைக்கும் ஆடணும் அப்படின்னு ஒரு புதிய கான்செப்ட் வந்து உருவாக்குனார் முத்துக்குமரன். சரி அப்படின்னு இவங்க 2 பேரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு ஜெஃப்ரி டீமை முடிச்சு விட்டாங்க. அண்ட் முத்துக்குமரன் அவர்கள் அது விளையாட்டாக வந்து கொடுத்துட்டாரா, வின் பண்ணி கொடுத்துட்டாரா, இல்லை போட்டி போட்டு அந்த தோத்தாரா அப்படின்றது தான் நம்மளுக்கு இன்னும் சரியாக தெரியல. மொத்தத்தில் jacqueline டீம் வந்து வின் பண்ணிகிட்ருக்காங்க அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை. பட் ஒருவேளை முத்துக்குமரன் அவர்கள் ஜஸ்ட் லைக் that விட்டு கொடுத்துருந்தாரு அப்படின்னா சாட்டர்டே சண்டே எபிசோடில் கண்டிப்பாக Vijay Sethupathi அவர்கள் கேட்கணும். ஏன்னா இந்த டாஸ்க்குக்கான அடிப்படையே அது வந்து மாற்றுற மாதிரி ஆகிடுது. எந்த விதமான போராட்டமும் இல்லாமல் டேரெக்டாக போய் ஃபைனலில் சரண்டர் ஆகிறதுக்கு தான் இவ்வளோ போராடி வந்தாரா? இந்த மாதிரி கூட்டணி தான் பேசி எல்லாம் பண்ணோன்னா அதுக்கு டாஸ்க்குக்கான மரியாதை என்ன அப்படின்றத நிச்சயமாக Vijay Sethupathi அவர்கள் கேட்கணும். பட் எப்படி நடந்திருக்கு அப்படின்ற எபிசோட பார்த்தா தான் தெரியும். பட் நம்ம ranjith சார் பண்ண சம்பவம் என்னென்னா, இப்போ jacqueline, ரயான், ranjith இந்த 3 பேரில் ஒருத்தருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்றது முடிவாயிடுச்சு. ranjith என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ரொம்ப டேஞ்சரு, எனக்கு தான் ஓட்டு வேணும், அப்படி எனக்கு தான் அந்த பாஸ் வேணும் அப்படின்ட்டு அவருக்கு அவரே ஓட்டு போட்டிருக்காரு. பட் ரயானும் வந்து இல்லை எனக்கு தான் வேணும் அப்படின்ட்டு பயங்கரமான ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டாக போயிருக்கு. அதில் ranjith சார் வந்து பயங்கர ஆக்ரோஷமாக பேசியெல்லாம் இருக்கிறாரு. But at the same time எனக்கு தான் வேணும் அப்படின்ட்டு ranjith சார் நிற்க, ரயானும் வந்து எனக்கு தான் வேணும்னு செல்ஃப் ஓட்டு போட இப்போ முடிவு jacqueline கையில் வந்துருச்சு. அண்டு jacqueline வந்து அந்த ஓட்டை ரயானுக்கு போட்டுட்டாங்க. ஸோ ரயான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கிட்டார். இதில் என்ன பியூட்டினா, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இந்த வார நாமினேஷனுக்காக கிடையாது, அடுத்த வார நாமினேஷனில் வந்து அவங்க இருக்க முடியாது அப்படின்றதுக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான். ஸோ அந்த வகையில் ranjith சாருக்கு ஒரு வேளை அது போயிருந்துச்சுன்னா அது வேஸ்ட்டாக தான் போயிருக்கும். காரணம், இந்த வாரமே அவர் எலிமினேட் ஆகிடுவார். நம்மளோட பல ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஓட்டிங்லேருந்து நம்ம அப்டேட்ஸ் கொடுத்துனே இருக்கோம். அதில் ranjith எல்லா ஓட்டிங் பிளாட்ஃபார்ம்லேயும் வந்து லாஸ்ட்டில் தான் இருக்கார். அதுவும் மிச்சர் சாப்பிட்றவங்கள தான் ஃபஸ்ட்டு தூக்கணும் அப்படின்ட்டு பிக் பாஸ் வந்து மக்கள் ஓட்டுக்கு அகேன்ஸ்டாக அவர் தூக்கணும்னு நினச்சா கூட அவர் தான் அதிகமாக மிச்சர் சாப்பிட்டுருக்காரு அப்படின்றதுக்காக அவருக்கு தூக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ ஒருவேளை ranjith அவர்களுக்கு போயிருந்தால் அவர் இந்த வாரமே எலிமினேட் ஆகிருப்பார். அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்றதே வேஸ்ட்டாக இருக்கும். ரயனுக்கு போயிருக்கிறதால அது ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்குது அப்படின்றது மட்டும் இப்போ கன்ஃபார்ம் ஆகுது. பட் இந்த கேமே வந்து பார்த்திங்கன்னா அருண் சொன்ன மாதிரி தாங்க, கடைசியில் அருண் சொன்னது தான் நடந்திருக்கு அப்படின்னு தோணுது. முதல் நாள்லேருந்தே வந்து இது கொஞ்சம் சண்டை அடிப்படும் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. முத்துக்குமரன் கூட ராணாவை பார்த்து கிண்டலாக ஒரு வார்த்தை சொன்னார், உனக்காவது மூணு வாரம் ரெஸ்ட் எடுத்தால் போதுன்ட்டாங்கடா, நாங்கள் வாங்கின அடிக்கு வந்து 3 மாதம் ரெஸ்ட் எடுத்தாலும் பத்தாது போல் அப்படின்னு கிண்டலாக சொல்லியிருந்தார். அந்த மாதிரி இது ஒரு சண்டை சச்சரவு அடிபடுறது அந்த மாதிரி தான் போயிருக்கு. சொல்லப்போனால் ஜெஃப்ரி வந்து நேற்று தீபக்கை தள்ளி விட்டதெல்லாம் பார்த்த உடனே நம்மளுக்கெல்லாம் என்ன தோணுச்சுன்னா, ஃபஸ்ட்டு ராணாவோட கையை இப்போ தீபக்கோட காலா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பயமாக தான் இருந்துச்சு. அந்த டாஸ்க்கை வந்து எல்லாருமே பர்சனலாக எடுத்து கொஞ்சம் அதிகமாக ஆடிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. அதே மாதிரி பிக் பாஸோட டாஸ்க்கு அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஹார்டான டாஸ்க்காக இருந்தாலும் அவங்களோட ஃபுல் கெப்பாசிட்டியை கொண்டு வர மாதிரி தான் இருக்குமே தவிர ஃபிசிக்கலாக வந்து அடிபடுற அளவுக்கெல்லாம் இது வரைக்கும் எதுலேயுமே போனதில்லை. பட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அது கண்டஸ்டண்ட்டுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே எதுவுமே புரியாமல் தான் எல்லா டாஸ்க்கும் விளையாடிருக்காங்கன்றது வந்து நம்மளுக்கு கண்கூடாவே தெரியுது. ஸோ பிக் பாஸோட கண்டென்ட் கிரியேஷன் டீம் இந்த கண்டஸ்டண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியாவது டாஸ்க்கு கிரியேட் பண்ணணும். இனிமேல் அதுக்கு வாய்ப்பும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த சீசனே முடிஞ்சு போச்சு. அடுத்த வாரம் ஃப்ரீஸ் டாஸ்க்கு, அதுக்கு அடுத்த வாரம் பொட்டியை தூக்குற டாஸ்க்கு அப்படின்றத பண்ணிட போகிறாங்க. ஸோ அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. இந்த பிக் பாஸ் வந்து பாடங்கிறதுன்னு அடுத்த பிக் பாஸ்லையாவது சேஞ்ச் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்கில் வந்து ஜாக்லினோட டீம் வந்து வின் பண்ணி ரயன் அவர்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்றது தான் சமீபத்திய தகவலாக இருக்குது. அதில் ranjith சாரோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, முத்துக்குமரன் வேணுன்ட்டே விட்டு கொடுத்துட்டாரா இல்லை போராடி தோத்தாரா அப்படின்ற ரெண்டு விஷயத்த அந்த 1 hour எபிசோடை பார்த்து தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். வேறு ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தால் மீண்டும் அந்த ஃபுல் அப்டேட்ஸோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.